ஹலோ விவாஸ், சனி வக்ரத்தை தொடர்ந்து ஜூலை மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க. ஸோ இனி வரப்போகின்ற இந்த ஜூலை மாதம் முழுவதுமே இந்த மூணு ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அந்த மூணு ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. ஆல்ரெடி இவங்களுடைய வாழ்க்கையில தற்போதே கூட பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளானது இருந்து கொண்டு இருக்கிறது. அதாவது மிதுன ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களும் தான் இனி வரப்போகின்ற இந்த ஜூலை மாதம் ரொம்பவே உஷாராக இருக்க வேண்டுங்க. இதற்காக இந்த மூன்று ராசிக்காரர்களும் ரொம்பவே பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஜஸ்ட் நம்முடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து என்னென்ன விதமான பிரச்சனைகளானது வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஈஸியா பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தொழில் ரீதியாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட போகிறது, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு தெரிஞ்சா நம்ம அதற்கு தகுந்தாற் போல தொழில் ரீதியாக எந்தவித புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாம தற்போது இருக்கக்கூடிய தொழிலையே கண்ணும் கருத்துமாக செய்துட்டு வரும்போது நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். ஸோ இப்படி நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடப்பதாக இருந்தாலும் சரிங்க, கெட்டது நடப்பதாக இருந்தாலும் சரிங்க, நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில தான் ஜூலை மாதத்துல கிரகங்களுடைய மாற்றத்தால இந்த மூன்று ராசிக்காரர்கள் நிதி ரீதியாகவும் குடும்ப வாழ்க்கையிலையும் ஆரோக்கியத்திலையும் சில சிக்கல்களை சந்திக்க போறாங்க. நீங்க எப்படி நடந்து கொண்டால் இந்த பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்களுடைய உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜூன் மாதத்துடைய இறுதியில சனி வக்ரமாகி நான்கு மாதங்களுக்கு வக்ர சனி பெயர்ச்சியானது நடக்க போகுதுங்க. இந்த சனி வக்ர பெயர்ச்சியை தவிர்த்து ஒரு சில கிரகங்களுடைய சஞ்சாரமானது சில ராசிக்காரர்களுக்கு சோதனை காலமாக அமைய போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதமானது குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டுங்க. கடன் வாங்கக்கூடாது மற்றும் உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஜூலை மாதமானது மூன்று ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மேலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு செலவுகளானது கொஞ்சம் அதிகரிக்கலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான செலவுகளை செஞ்சு அனாவசியமான செலவுகளை தவிர்த்து விடுங்க.
ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி ஆண்டு முழுவதுமே மிதுன ராசிக்கு விரய குருவாக எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல தான் தற்போது குருவுடைய சஞ்சாரமானது மிதுன ராசி நேயர்களுக்கு அமைந்து இருக்குங்க. வரப்போகின்ற இந்த ஜூலை மாதமானது குருவுடன் செவ்வாய் இணையும் பொழுது மிதுன ராசி நேயர்களுடைய குடும்பத்துல இருப்பவர்களால் மருத்துவ செலவுகளானது அதிகரிக்கலாம் என்பதால உங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல சின்னதா ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக நீங்க அணுக வேண்டுங்க. இதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாவாமல் ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா குறிப்பாக குடும்பத்துல மூத்த சகோதரர்கள் இல்லைன்னா மூத்தவர்களால சில விரயங்களானது அதிகமாகலாம் என்பதால அவங்களின் மீது ஒரு கண் வைத்து இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அவங்களுக்கு நீங்க ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா எந்தவித குறையையும் வைக்க கூடாது. ஆல்ரெடி அவங்க மருந்துகள் உட்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தா அவங்க சரிவர சாப்பிட்றாங்களா, அதே போல அவங்களுக்கு உரிய உணவுகளை தான் சாப்பிட்றாங்களா, இல்லைன்னா ஆசைப்பட்டு தேவையில்லாத சில உணவுகளை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதன் மூலமாக அவங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏற்படக்கூடிய சிரமங்களையும் செலவுகளையும் தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒன்றரை முதல் இரண்டு மாத காலத்திற்கு மிதுன ராசிக்காரர்கள் திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்தால் மட்டுமே கடன் வாங்காமல் பொருளாதார ரீதியாக பலவீனம் அடையாமல் பார்த்து கொள்ள முடியுங்க. இல்லையென்றால் தேவையில்லாத பல சிக்கல்களை பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஒரு ரூபா செலவு பண்ணுவதாக இருந்தாலுமே அந்த ஒரு ரூபா நாம செலவு பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு ஒர்த்தா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணுங்க. அத்தியாவசியமான செலவுகளை செஞ்சுட்டு அனாவசியமான செலவுகளை தவிர்த்து கொஞ்சம் பணத்தை சேமித்து வைங்க. ஏன்னா எப்போது வேண்டுமென்றாலும் நமக்கு செலவுகளானது வரலாம். திடீர் திடீர்னு ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ அப்போது நம்ம வெளியே போய் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அந்த நேரத்துல நம்ம கிடைக்குமா அப்படிங்கிறதும், அதாவது நம்ம கேட்குற நேரத்துல நமக்கு கடன் கிடைக்குமா அப்படிங்கிறதும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். ஸோ இது மாதிரியான சிரமங்கள் அப்போது ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து வச்சிடுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. இந்த இரண்டு விஷயங்களை பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் ரொம்பவே கவனமாக பார்த்துக்கோங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு கடன் தொல்லைகளானது ஏற்படலாம் என்பதால இனி வரப்போகின்ற நாட்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு ஆறாவது வீடான கடன், எதிரி மற்றும் நோய் வீட்டில தான் குருவுடன் தற்போது செவ்வாய் இணைவது ஒரு வகையில சாதகமான பலன்களை கொடுத்தாலுமே கூட கடன் வாங்கக்கூடிய இல்லைன்னா கடன் வாங்க தூண்டக்கூடிய சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டாக்கலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பண விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்ட வேண்டாம். கடன் வாங்குவதை பெரும்பாலும் தவிர்ப்பது பெரிய பண நெருக்கடியில சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. நீங்க சில பொருட்களின் மீது ஆசைப்பட்டு இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு உங்களுடைய ஆசைக்காக நீங்க செலவுகள் செய்ய வேண்டாங்க. அப்படி நீங்க செலவுகள் செய்யும் போது உங்களுடைய அத்தியாவசியமான செலவுகளை செய்ய முடியாத ஒரு இக்கட்டமான சூழ்நிலைக்கு வந்து பிறகு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு தொழில் ரீதியாக கொஞ்சம் சுமாராக நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தாலுமே இனி வரப்போகின்ற நாட்களும் அதே மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஸோ அப்போது உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்பட்டு கடன் வாங்கிய பணத்தை பார்த்தீங்கன்னா அடைக்க முடியாத ஒரு இக்கட்டமான சூழ்நிலைக்கு சென்று விடலாங்க. இது போன்ற பல சிரமங்களை தனுசு ராசி நேயர்கள் சந்திக்கலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கி செலவு செஞ்சிடலாம் அப்படிங்கிற நிலையை மட்டும் பார்த்தீங்கன்னா மனதில் வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்திற்கு தகுந்தாற் போல செலவுகள் செய்து அந்த பணத்தையே கொஞ்சம் சேமித்தும் வைங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருங்காலத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. அதே போல நீங்க கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்காக நீங்க கடன் வாங்கி கொடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி முறை கொள்வது நல்லதாக இருக்கும். அதே போல நீங்க வந்து மற்றவர்கிட்ட பணத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி மேற்கொள்வது எல்லாமே நல்லதாக இருக்க கொடுங்க. யாருக்கும் பார்த்தீங்கன்னா ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா இறுதியில பிரச்சனையாக முடிந்துவிடும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. சூரியனும் அஷ்டமஸ்தானத்துல மறைவது உடல் உஷ்ணம், சரும பாதிப்பு உள்ளிட்ட சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குங்க. ஆரோக்கியமான உணவுகளும் போதுமான ஓய்வும் மிக மிக அவசியமாக தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த ஜூலை மாதமானது தனுசு ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்துக்கோங்க. கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு பேச்சுல நிதானம் தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டமாக அமைய போகிறது. கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய முக்கியமான ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்குங்க. மேலும் கும்பராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தொழில் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட கிரகங்களான புதன் மற்றும் சுக்கிரன் சாதகமற்ற நிலையில தற்போது பெயர்ச்சியாக போகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, இரண்டாவது வீட்டுல குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடத்துல ராகு அமர்ந்து இருப்பதால பேச்சுல நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய கோபத்தின் மூலமாக நீங்க வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளானது உங்களுக்கே பாத்தீங்கன்னா பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தி விட்டுருங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா நீங்களே யோசிக்கும் போது இந்த வார்த்தையை நம்ம பேசியிருக்கவே கூடாதே அப்படின்னு நீங்களே நினைச்சு பாத்தீங்கன்னா வருத்தப்படுவீங்க. ஸோ பேசினதுக்கு அப்புறமேட்டு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. ஸோ பேசுவதற்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசித்து பேசுங்க. யார்கிட்ட என்ன வார்த்தையை பேசுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா இப்போது நமக்கு நேரம் சரியில்லை, கொஞ்சம் அமைதியாக இருப்பதன் மூலமாக எந்தவித கெட்டதும் நமக்கு நடக்காது அப்படிங்கிறத மட்டும் முழுமையாக நம்பி சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க.
அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. மேலும் குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடம், வணிக கூட்டாளர்கள், வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல தேவையில்லாமல் வாக்குவாதத்துல ஈடுபடுவதை தவிர்த்துக்கோங்க. அந்த வாக்குவாதமானது முற்றிலுமாக பெரிய பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழுத்து விட்டுருங்க. இதன் மூலமாக தொழிலும் பாதிப்படையும், குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுடைய உறவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்படையலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயங்கள்ல கவனமாக இருங்க. கும்பராசி பேச்சுல நிதானம் தேவைங்க. மொத்தத்துல இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா மிதுன ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசி கவனமாக இருக்கணும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.